சுயக்கட்டுப்பாடு என்பது நம்முடைய மனதை நம்மால் எவ்வளவு தூரம் கட்டுப்படுத்த முடியும் என்பதுதான். சுயக்கட்டுப்பாடு தனிமனித ஒழுக்கத்தை பிரதிபலிக்கிறது. நம்முடைய எண்ணம்தான் நம் வாழ்க்கை. நம் எண்ணத்தை கட்டுப்படுத்துவதே நம் சுயத்தை கட்டுப்படுத்துவது. நம் வாழ்வில் சில மனிதர்களை நாம் அன்றாட காண்கிறோம். அவர்கள் மது மயக்கத்தாலும் மாது, சூது, புகை என சுய ஒழுக்கம் முற்றிலும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களிடம் சென்று கேட்டால் அது தங்கள் சுதந்திரம் என்று அவர்கள் கூறுவார்கள். உண்மையில் அவர்கள் தங்கள் சுயத்தை மறந்து தன் கட்டுப்பாட்டை இழந்து எதற்கோ அடிமைப்பட்டு உள்ளார்கள் என்பதே உண்மை. இந்த ஒழுக்கமின்மை என்பது தீய பழக்கத்தால் மட்டுமல்ல, தீய செயலிலும் உள்ளது. உதாரணத்திற்கு பொது இடங்களில் எச்சில் துப்புவது, தகாத வார்த்தைகளில் பிறரை திட்டுவது, பிறர் முகம் சுளிக்கும்படி கீழ்த்தரமாக நடந்து கொள்வது, எல்லோரையும் குறை கூறிக்கொண்டே இருப்பது, பிறரின் துன்பத்தில் இன்பத்தை ரசிப்பது, இவையும் சுயக்கட்டுப்பாடு இல்லாதவர்கள் செய்யும் வேலைதான். நாம் சுயக்கட்டுப்பாடுடன் வாழ சில வழிகள் உண்டு. அது என்னென்ன பார்ப்போம். முதலாவது, நீங்கள் எதற்கும் அடிமை இல்லை என்று உணர்வது. ஏதோ ஒரு தீய பழக்கத்திற்கு உங்களை நீங்கள் அடிமையாக்கி உள்ளீர்கள் என்று நீங்கள் நம்பினால் அந்த தீய பழக்கத்தை உங்கள் எதிரியாக பாருங்கள், எதிர்த்து போராடுங்கள். நீங்கள் உங்கள் எதிரியை நிச்சயம் தோற்கடிப்பீர்கள். இரண்டாவது, தியானிப்பது. தியானம் ஒரு சிறந்த மருந்து. நம்மை ஒரு கட்டுப்பாட்டில் வைக்க நாமே நமக்கு கொடுக்கும் அமைதி மருந்து. சுயக்கட்டுப்பாட்டுக்கு தியானத்தை விட சிறந்த மருந்து இந்த உலகில் இல்லை. மூன்றாவது, புரிதல். நம்மால் எல்லோருக்கும் பிடித்தபடி வாழ்க்கையில் வாழ முடியாது. ஆனால் பலருக்கு நம்மை பிடிக்கவில்லை என்றால் நம்மிடம்தான் ஏதோ தவறு உள்ளது என்று அர்த்தம். எனவே நம் தவறை புரிந்து கொண்டு திருத்த முயற்சி செய்ய வேண்டும். இல்லையேல் நம் நண்பர்கள் சொந்தங்கள் மட்டுமல்ல, நாம் இறுதியில் நம்மையே இழக்க நேரிடும். நான்காவது, நாட்களை நாம் கட்டுப்படுத்துவது. தினசரி நம்முடைய நாட்களை நாம் நம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய இந்த பரிசை நாம் முழுவதுமாக பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லாமல் நாட்களின் கட்டுப்பாட்டில் நாம் சென்றோம் என்றால் நாம் சுய கட்டுப்பாட்டை இழந்து வெற்றியிலிருந்து பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். இறுதியாக மனம். ஆம், நம் மனம்தான் இங்கு அனைத்திற்கும் ஆயுதம். மனதின் சக்திகளை நீங்கள் அறியாதவரை வாழ்க்கை என்பது ஒரு பாலைவனம் போல்தான். இங்கு சந்தோஷம், வெற்றி, செல்வம் அனைத்திற்கும் மனம்தான் சாவி. அந்த சாவியை அடைய நீங்கள் அமைதி என்னும் பெருமுயற்சியை எடுக்க வேண்டும். மன அமைதி என்பது சுய கட்டுப்பாட்டுக்கு நாம் செல்லும் பாதை. வழிநெடுகிலும் நிம்மதியான வாழ்வு நிறைந்திருக்கும். அதை அனுபவியுங்கள். நன்றி. இந்த பதிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் பல பதிப்புகளை காண எங்கள் Vettri Namathay யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.